அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான கிரிக்கெட் அப்டேட்டில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோனியை 5 வருஷமாக சுமக்கிறோமா அப்படின்னு ரோஹித் சர்மா 6 வருஷமாக என்ன செய்தார் அப்படின்னும் கொந்தளிச்சிருக்காரு சிஎஸ்கே ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது குறித்தா பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலை இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றதை தொடர்ந்து சோசியல் மீடியாவில் தோனி ரசிகர்களின் அலப்பறை உச்சத்தில் இருக்கு. அதிலும் நீண்ட இடைவேளைக்கு பிறகு கேப்டன்சி, விக்கெட் கீப்பிங், பேட்டிங் அப்படின்னு தோனி அமர்க்களம் செய்திருக்காரு. இதனால தோனியை கிண்டல் செய்த மும்பை ரசிகர்களுக்கு சிஎஸ்கே ரசிகர்கள் பதிலடி கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஐபிஎல் தொடரின் 30வது லீக் போட்டியில் லக்னோ அணியை 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அபார வெற்றியை பெற்றிருக்கு. இந்த சீசன்ல சிஎஸ்கே அணி தொடர்ச்சியாக 5 போட்டிகளில் தோல்வி அடைந்ததால சென்னை அணி மீது விமர்சனங்களும் அதிகரிச்சிருக்கு. குறிப்பாக 44 வயதை எட்டிய தோனி இளம் வீரர்களுக்கு வழிவிட்டு ஓய்வு பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு மும்பை ரசிகர்கள் கிண்டல் செய்து வந்துட்டு இருக்காங்க. இந்த சீசன்ல தோனியை ரூபாய் 4 கோடிக்கு தக்க வைத்ததே சிஎஸ்கே அணியுடைய தோல்விக்கு காரணம் அப்படின்னு அவரது இடத்துல ஒரு இளம் ஹீட்டர் இடம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அதே போல தோனியும் பேட்டிங்ல சிறப்பாக செயல்பட்டாலும் சிஎஸ்கே அணியில மோசமான மிடில் ஆர்டரே தோல்விக்கு காரணமா அமைஞ்சிருக்கு. ஆனாலும் மும்பை மற்றும் ஆர்சிபி அணியுடைய ரசிகர்கள் தோனி மீதான வன்மத்தை வெளிப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் சிஎஸ்கே அணி தோனியை 5 ஆண்டுகளாக சுமந்து வருவதாக விமர்சிக்கவும் தொடங்கியிருக்காங்க. இந்த நிலையில லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில தோனி 11 பந்துகளில் 1 சிக்ஸ் 4 பவுண்டரியின் உள்பட 26 ரன்களை விளாசி அசத்தியிருக்காரு. இந்த சீசன்ல தோனியின் பேட்டிங் மற்றும் விக்கெட் கீப்பிங் ஃபார்ம் சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. அவரால் ஸ்பின்னர்களை எதிர்த்து சில ஷாட்களை விளையாட முடியல அப்படின்னாலும் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து வருகிறார். இதனால தோனியை கிண்டல் செய்த மும்பை அணி ரசிகர்களுக்கு சிஎஸ்கே ரசிகர்கள் பதிலடி கொடுத்தும் வந்துட்டு இருக்காங்க. அதிலும் சிஎஸ்கே அணி தோனியை சுமப்பதை விடவும் மும்பை அணி ஏன் ரோஹித் சர்மாவை சுமந்து வருகிறது அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. ஏன்னா இந்த சீசன்ல ரோஹித் சர்மா ஆடிய 5 போட்டிகளில் ஒரு முறை கூட 20 ரன்களை கடக்கலை. அதே போல 2020வது ஆண்டு முதல் ரோஹித் சர்மா ஒரு முறை கூட 400 ரன்களை எட்டலை. இத்தனைக்கும் மும்பை அணியுடைய தொடக்க வீரராக ரோஹித் சர்மாவே விளையாடி வருகிறார்.
அதே போல் 2024 IPL தொடரை தவிர்த்து கடந்த 6 ஆண்டுகளாக ரோஹித் சர்மாவின் ஸ்ட்ரைக் ரேட் வெறும் 130க்குள்ள மட்டுமே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஹர்திக் பாண்டியாவுக்கு ரோஹித் சர்மா கொடுத்து வரும் பிரச்சனைகள் குறித்து நாடே அறிந்த ஒன்று தான். இதனால் சிஎஸ்கே அணி தோனியை சுமப்பதற்கு கொடுக்கக்கூடிய விலையை விடவும் மும்பை அணி ரோஹித் சர்மாவை சுமப்பதற்கு கொடுக்கக்கூடிய விலை அதிகம் அப்படின்னு கொந்தளித்தும் வராங்க. அதே போல் தோனி விக்கெட் கீப்பிங்கில் இப்போதும் கில்லியாக இருப்பதாக கூறி வரும் சிஎஸ்கே ரசிகர்கள் ரோஹித் சர்மாவின் ஃபீல்டிங் குறித்து கேள்வி எழுப்பி வந்துட்டுருக்காங்க. இதனால் சோசியல் மீடியாவில் கலவரமாக மாறி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற பல்வேறு முக்கிய தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.